லாரிகளில் ஸ்டிக்கர் ஓட்டுவதற்கு இடைத்தரகர் மூலம் ரூபாய் ஐந்தாயிரம் வசூலிக்கப்படுவதாக லாரி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டு. தஞ்சாவூர், கரூர் போன்ற மாவட்டங்களில் லாரி எப்சி செய்வதற்கு இடைத்தரகர் மூலம் ரூபாய் ஐந்தாயிரம் வசூலிக்கப்படுவதாக லாரி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு லாரிக்கும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறில் இருந்து இரண்டாயிரத்துக்குள்ளாக மட்டும்தான் ஸ்டிக்கரினுடைய தொகையாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இடைத்தரவுகள் வைத்து ஐந்தாயிரம் கொடுத்தால் மட்டும்தான் எப்சி செய்யப்படும் என கூறிய ஆடியோ எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் யுவராஜ் அவர்கள் கூறும்போது, பல்வேறு கஷ்டங்களில் லாரியை இயக்குவது பெரிய கடினம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு லாரிக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்தால் மட்டும்தான் எப்சி செய்து தரப்படும் என கூறுவது ஏற்புடையதல்ல. எனவே இதுபோன்ற நிலைமை நீடித்தால் போக்குவரத்து ஆணையர் இடமும் துறை அமைச்சரிடமும் புகார் தெரிவிக்கப்படும் என்றும், மீண்டும் இதே நிலைமை நீடித்தால் அனைத்து லாரி உரிமையாளர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
தமிழகத்தில் வந்து இந்த லாரியில் ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் ஒட்டுவது வந்து கட்டாயப்படுத்தப்பட்டது. நாங்களும் லாரி உரிமையாளரும் அதை ஏற்றுக்கொண்டோம். ஏன்னா நிறைய விபத்துக்கள் தவிர்க்கப்படும். இருட்டில் லாரி நின்னா இந்த மாதிரியான ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர்ஸ் இருந்தால் தான் சேஃபுன்னு நினச்சி நாங்கள் அதை ஒத்துக்கிட்டோம். ஆனால் இது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கரை ஒரு தனியார் ஆர்டிஓ அலுவலகத்துக்கு வெளியே ஒரு தனியார் வந்து இதை விற்பனை செய்கிறாங்க. இந்த விற்பனை செய்யும்போது அவன் வந்து இந்த ஸ்டிக்கருக்கு ஐயாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுறான். இதுவுடைய காஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறுவா தான் இதுவுடைய விலை. மொத்தம் ஒரு வாகனத்துக்கு மிஞ்சி போனால் ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி எட்நூறுரூவாக்கு தான் இந்த ஸ்டிக்கருடைய காஸ்ட்டு. ஆனால் இதை வந்து தனியார் ஏஜென்ட், அதாவது ஆர்டிஓ அலுவலகத்தில் ஆர்டிஓக்கு வேண்டியப்பட்டவர்கள் தான் அங்கே நிற்பா. மூணு பேர் மூணு பேருக்கு இல்லை ரெண்டு பேருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாங்க. இதை வந்து பண்ணுறதுனால அங்கே இந்த ஸ்டிக்கரை வந்து ஐயாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ கரூர் மாவட்டத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸில் ஐயாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. என்கிட்ட அந்த ஆடியோ இருக்குது, நான் உங்களுக்கு அந்த ஆடியோ கொடுக்குறேன்.
ஹலோ
ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
இந்த குளித்தலை வண்டி எஃப்சிஆர் வண்டிங்கண்ணா, பழைய ஸ்டிக்கர் வண்டியில் வாங்கிக்கிறோம், இல்லை வேறு பக்கம் ஒட்டிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் சர்டிஃபிகேட் மட்டும் ரினியூல் பண்ணிட்டு போனால் ஓகேங்களா? அது எப்படிங்கண்ணா அது?
அண்ணா இப்போ அப்படி பண்ண முடியலண்ணா.
சரிங்கண்ணா.
ஆ அதான் இந்த புதுசாக தான் ஸ்டிக்கர் ஒட்டி சர்டிஃபிகேட் போடுற மாதிரி இருக்குங்கண்ணா.
பழைய ஸ்டிக்கர் இருந்தால் ஏற்றுக்கிறது இல்லை.
ஆ ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ம், கம்பல்சரி எல்லா வண்டிக்குமே அதே ஃபார்முலா தான்.
ஆமாங்கண்ணா, எல்லா வண்டிக்கும் அப்படி தான். அது புதுசாகவே ஒட்டி சர்டிஃபிகேட் மறுபடியும் புதுசாக தான் போடணுங்க.
பழைய சர்டிஃபிகேட் ஏற்றுக்கிறது இல்லை.
பழைய சர்டிஃபிகேட்லாம் ஏற்றுக்கிற மாட்றாங்கண்ணா.
சரி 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 சரிங்கண்ணா.
ஆ சரி சரி.
அமௌண்ட் இப்போ அது அமௌண்ட் எவ்வளோங்கண்ணா அதுக்கு?
என்ன வண்டிங்கண்ணா?
லாரி லாரிங்கண்ணா, பத்து வீல் டாரஸு.
அண்ணா அது வண்டி நம்பரை போட்டு இப்போ ஆன்லைனில் அந்த ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அந்த வண்டி நம்பரை போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்கண்ணா. நம்ம நம்ம டைரெக்டாக பத்து வீலு பன்னெண்டு வீலு அது எதுவும் சொல்ல முடியலைங்கண்ணா.
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி எடுப்பீங்களா ரொட்டீனா? பத்து வீலுக்கு எவ்வளோ வருங்கண்ணா?
இல்லைண்ணா, அது பத்து வீலில் சில மாடல்லாம் இருக்குங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க.
அந்த மாதிரி மாடல் இல்லைங்கண்ணா. ஏஎல் இருபத்தி ரெண்டு பதினாலு, அந்த பதினாறு பதினாறு காமெட்டு அந்த மாதிரிலாம் இருக்குங்கண்ணா.
அதான் இருபத்தி ரெண்டு பதினாறு தாங்க இது. இருபத்தி ரெண்டு பதினாலுங்க.
சரி சரி அப்படிங்களாண்ணா.
ம்,
அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியாதுண்ணா, ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ளே வருங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு உள்ளே வரும்.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி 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 சரிங்க. நானும் இப்போ வேறு வேறு இப்போ நான் நாமக்கல்ல இந்த மாதிரி வேறு பக்கம் வாங்கி ஓட்டிகிட்டு வந்து அங்கே அப்செட் பண்ணிக்கிறாங்களா, பண்ணுறது இல்லைங்களாண்ணா?
ஆ ஓகே. அண்ணா பண்ண மாட்டாங்கண்ணா, அதைத்தான் நான் சொல்கிறேன்.
பண்ண மாட்டாங்க.
அது ஸ்டிக்கர் வந்து எங்கள் குளித்தலைக்கு ஆர்டிஓ அந்த லாகின்ல வரணும் அவங்களுக்கு. யார் அந்த லாகின் வச்சுருக்காங்களோ அவங்க ஒட்டி கட்டிட்டு போட்டு கொடுக்கணுங்கண்ணா.
ம் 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 அந்த லாகின் இருக்க பர்சன் பண்ணால் மட்டும்தான் அப்செட் பண்ணுறாங்க.
ஆ ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
வேறு பார்ட்டி பண்ணிட்டு போனால் பண்ணுறதில்ல.
ஆ ஆமாங்க, பண்ண மாட்டாங்கண்ணா.
சரி, அப்ராக்ஸாக ஒரு அஞ்சு ரூபா வரும்.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே ஓகே, thank you.
Okay okay.
அதே மாதிரி பில்லு கொடுத்துருக்காங்க. நம்ம ஐயாயிரரூவா கேட்டு நீங்கள் இதை பிரச்சனை பண்ணி ஆர்டிஓக்கு பேசி அங்கே இருக்க எம்இ இன்ஸ்பெக்டர் பேசணுன்னா மூவாயிரத்தி எழுநூறுவா ஜிபேயில் வாங்கியிருக்காங்க. அப்போது இவ்வளோ ரூபா வசூல் பண்ணுறாங்க. ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஒரு உத்தரவு போட்டிருக்கார். என்னன்னா பழைய ஸ்டிக்கர் இருந்தால் நல்லா இருந்தால் அதை விட்டுடுங்க, போனது எது டேமேஜ் ஆகுதோ அது ஒண்டி ஒட்டிக்கிட்டு வாங்க, பழைய ஸ்லிப்பே வச்சுக்கிட்டு நாங்கள் எஃப்சி பண்ணுறோன்னாங்க. இது சில இடத்துல பண்ணுறாங்க. இப்போ நாமக்கல் போன்ற இடத்துல, சங்ககிரி போன்ற இடத்துல, ஒரு சில இடத்துல மீண்டும் இந்த ஸ்டிக்கர் அமௌண்ட்டு வந்து அதிக ஆகிட்டே போகுது. இதை வந்து ஏன் அரசு தடுக்க மாட்டேங்குது? அப்படி இது ரொம்ப முக்கியம்னா இதை அரசே ஆர்டிஓ ஆஃபீஸில் வச்சு நீங்களே ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாமே. இதை மக்களுக்கு இது வந்து இது இது கட்டாயம், இதனால் விபத்து தடுக்கப்படும்னா இதை அரசே நேரடியாக ஆர்டிஓ ஆஃபீஸ் வச்சு யார் யார் ஃபீஸ் கட்டுறான்னா இதாப்பா ஒரு ரோல் எடுத்துன்னு போன்னு கொடுத்துட்டு பண்ணுங்க, அது ஒரிஜினலு, அதனால விபத்து குறையன்னா செய்யுங்க. ஏன் இதை செய்ய மாட்டீங்க? ஆகவே இதன் மூலம் ஒரு ஒப்பந்ததாரரை நியமித்து பண்ணுறீங்க. இதை பண்ணுறது யாருன்னா டெடி குளோபல்லேருந்து ஏழுமலைன்னு ஒருத்தர் பண்ணுறாரு, எங்கே இதில் கரூரில். அதே மாதிரி டெடி குளோபல் அப்படின்ற கம்பெனி வந்து அங்கே ரஞ்சித்ன்றவர் பண்ணுறாங்க. இது இவங்கெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க கேட்டால் இவங்க பேரை சொல்கிறாங்க, நீங்கள் போய் அவரை கேளு கேளுன்றாங்க. ஆகவே இதை வந்து முழுமையாக தடுக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை. இது சம்பந்தமாக போக்குவரத்து ஆணையரிடம், இது சம்பந்தமாக போக்குவரத்து அமைச்சரை சந்தித்து லாரி உரிமையாளர் சங்க சார்பாக மனு வழங்க இருக்கிறோம். உடனடியாக இந்த ஸ்டிக்கரில் அதிக பணம் வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்பது தான் லாரி உரிமையாளர் சங்கத்துடைய கோரிக்கை.